வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் 2026 ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல வானிலை அமைப்பை பார்ப்போம். முதல்ல கடல் நீரோட்டம், கடல் வெப்பத்தை பார்த்துவிட்டு வானிலையோட காற்றோட்ட ஓட்டத்தை பார்த்துவிட்டு வரக்கூடிய 23, 24, 25 மழைப்பொழிவு எப்படி எங்கே அமையும், இந்த மாத இறுதியில் மழை இருக்கிறது அது எப்படி, பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது, இந்த ஆண்டு மழைப்பொழிவு எப்படி அமைய போகிறது, கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், வரக்கூடிய நாட்களிலே வரக்கூடிய பருவமழை, கோடை மழை எல்லாம் ஒரு முன்னோட்டமாக இதுல சுருக்கமாக வழங்கி இருக்கிறேன். பார்ப்போம். கடல் வெப்பத்தை பார்த்தால் அரபிக்கடல்ல மகாராஷ்டிராவிலிருந்து படிப்படியாக தெற்கே வர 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 வெப்பம் கூடுதலாக இருக்கு. அதிகபட்ச வெப்பம் 28 தான் இருக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடலோட தெற்கு பகுதி 29 இருக்கு. மாலத்தீவோட வடக்கு பகுதி 28, தெற்கே 29 இருக்கு. ஆக இப்படி ஒரு பக்கம் அரபிக்கடல் பக்கத்துக்கு கடல் நீரோட்டம் வெப்பத்தை குவிக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட அரபிக்கடலுக்கு தெற்கு பகுதியில், அதாவது பாசிட்டிவ் ஐஓடியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. சோமாலிய பக்கம் வெப்பம் ஏறுகிறது, சுமத்ரா பக்கம் வெப்பம் குறைகிறது. இருந்தாலும் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே சுமத்ரா பக்கம் தொடர்ந்து 27, 28, 29 என்ற அளவில் இருக்கும். 27க்கு குறைய குறையாது, 28, 29 என்ற அளவிலேயே இருக்கும். தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி 28 இருக்கிறது. வட கடலோரத்துக்கு ஆந்திர பிரதேச கரையில் 27 இருக்கு. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் 28, இலங்கை மற்றும் அதற்கு பதில் 29 இருக்கிறது தெற்கே. இப்படி இருப்பதும் இப்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் மகர ரேகைக்கு சென்றிருக்கிற நிலையில இந்த அளவுக்கு இருப்பதும், இப்படி வலுவாக நீரோட்டம் இருப்பதும் இது ஒரு சாதகமான ஒன்றுதான். அதனால இதற்கு மேல் வெப்பம் குறையாது. இனிமேல் படிப்படியாக வெப்பம் கூடத்தான் செய்யும். கடல் வெப்பம் இதற்கு மேல் குறையாது. இப்ப இருக்கக்கூடிய வெப்பத்திற்கே, இப்ப இருக்கக்கூடிய கடல் நீரோட்டத்திற்கே காற்றழுத்த தாழ்வு நிலைகள், காற்று சுழற்சிகள் கோடையிலும் இந்த ஜனவரி பிப்ரவரியிலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பசிபிக் பெருங்கடலை பார்த்தீங்கன்னா அங்கேயும் 30 இருக்கு, சில இடத்துல 29. சுமத்ராவை இந்தோனேஷியா ஒட்டி ஆஸ்திரேலியா பக்கம் மட்டும்தான் 30 இருக்கு, பாக்கி எல்லாம் 29, 28, 29 இருக்கு. 29 அதிகம்தான். 30 இருந்தது 29 குறைஞ்சிருக்கு. தாய்லாந்து வளைகுடாவில் மட்டும் கொஞ்சம் 28 இருக்கு. தாய்லாந்து வளைகுடாவோட சில இடங்கள்ல 27 இருந்தாலும் அதுவும் உயர்வதற்கு சாதகமா பசிபிக் பெருங்கடல் வெப்பத்தை, அதாவது பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதி வெப்பத்தை மேற்கு பகுதிக்கு கடத்துகிறது. இந்த ஆண்டும் லானினா தான். அமெரிக்கா பக்கம் வெப்பத்தை ஆசியா பக்கம் கடத்துகிறது. இந்த ஆண்டும் லானினா தான். ஆகவே லானினா நடுநிலை ஐஓ இப்போ வந்து நெகட்டிவ் ஐஓ சாரி பாசிட்டிவ் ஐஓடியா மாறிட்டு இருக்கு. நடுநிலை ஐஓடியாக மாறும். பிறகு தொடர்ந்து நடுநிலை ஐஓடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இப்பொழுது வரைக்கும். அதனால மழைப்பொழிவு இந்த ஜனவரி 23, 24, 25 மழைப்பொழிவும், பிப்ரவரி மார்ச்லையும் மழை இருக்கு. பெரிய மழை இல்லைன்னா கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்தது போல குறிப்பிட்ட ஒரு மாவட்டங்களுக்கு நிறைய கொட்டி கொட்டுவதற்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கு. கோடை மழையும் கூடுதலாகத்தான் தெரிகிறது. கோடை மழையும் தெரிகிறது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக ஒரு விரிவான அறிக்கையில தான் வெப்பநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை ஆய்வு செய்வோம். மழை ஆய்வு மட்டும் இது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த இருக்கக்கூடிய படத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஒன்றன் பின் ஒன்றாக காற்று சுழற்சிகள் தாய்லாந்து வளைகுடாவோட தெற்கு பகுதி, அதாவது சிங்கப்பூர் மலேசியா பகுதி வழியாக, அப்படியே சுமத்ரா வழியாக இலங்கையோட தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழியாக மாலத்தீவுக்கு வர இருக்கு. இது 29 டிகிரி இருக்கக்கூடிய இடத்தின் வழியாக நகர்ந்தாலும் 27, 28 டிகிரி இருக்கக்கூடிய இடங்கள் வழியாக நீராவியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டின் கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்ற போகுது. இமயமலைக்கு மேற்கத்திய இடையூறு 22, 23, 24, 25 தேதிகளில் வரும் என்பதனால மேற்கத்திய இடையூறு குளிரலையை தடுத்துவிடும். இடையில உயரழுத்தம் என்று குளிர்காற்றை கொடுக்கும். கிழக்கு காற்றை குளிர்வித்து தமிழ்நாட்டிற்கு 23, 24, 25 மழை வானிலை உறுதி. ஓகேயா? சரி, 3 வாய்ப்பு நான் மழை வானிலையை அறிவிக்கிறேன். நான் எப்போதுமே அறிவித்துட்டு இருந்தேன். சில நேரங்களில் சில இடங்கள்ல மழை பொய்க்கும் பொழுது புரிதல் இல்லாமல் ஏதோ இதை விட உங்களுக்கு தெளிவான வானிலை அறிக்கை உங்களுக்கு கிடைக்க பெறும் போலும் அதை வைத்து நீங்கள் விவசாயம் செய்வதற்கு வேற எங்கிருந்தோ தகவல் கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய மாதிரிகள்லாம் இருக்கு. உங்க கையடக்க கைபேசிலே இருக்கு எல்லா மாதிரியும். ஒரு நாளைக்கு 4 முறை மாத்துறாங்க. மழை பொழிவு காலையில மழை பெய்யுமாங்க, மதியானம் மழை பெய்யாதுமாங்க, சாயந்தரம் மழை பெய்யுமாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த உலக வானிலையோட மாதிரிகள்லாம் இருக்கும் பொழுது ஒரே நிலையில ஒரே ஸ்டாண்டா இருந்து கொண்டு தான் நாம் இருக்கோம் மழை பெய்யும்னு மாற்றி மாற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆகவே இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் புரிதல் இல்லாமல் நீங்கள் குற்றம் குறை சொல்வது வானிலையை கணிக்கக்கூடிய வானிலையாளர்களுக்கு, என்ன மட்டும் இல்லை எல்லாருக்குமே கணிக்கக்கூடிய வானிலையாளருக்கு மனம் புண்படும். உங்களுக்காக உழைக்கக்கூடிய வானிலையாளர்களை குற்றம் குறை சொன்னால் மனம் புண்படும். உலக உருண்டையை சுற்றி கொண்டிருக்கும் காற்று மண்டலம், காற்று இங்கே நமக்கிட்ட இல்லை, உங்க மூக்குக்கு வரக்கூடிய காற்று காலையில் ஒன்று இருக்கும், மாலை ஒன்று இருக்கும், பருவ காலங்களுக்கு மாறி மாறி வெவ்வேறு நாடுகள்லேருந்து உலகம் சுற்றக்கூடிய காற்று உங்களுக்கு வரும். ஏதோ பக்கத்தூர்லேருந்து வரக்கூடிய காற்று அல்ல என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக காற்று சுழற்சிகள் காற்றை கடத்தி கொண்டு நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதையெல்லாம் கணிப்பது, நீண்ட காலத்துக்கு முன்பே கணிப்பது என்பது ரொம்ப தீவிரமாக கணித்தா உண்மையிலேயே ஆயுள் குறைவாகிவிடும். உண்மையிலேயே உங்களுக்கு புரியாது. இதை அதிகமாக மூளையை போட்டு குழப்பினால் என்ன ஆகும்? அது என்ன ஜாதகமா பஞ்சாங்கம் இருந்தால் இப்படி இருக்கும், இந்த கட்டம் இங்க இருந்தா அங்க இருந்தான்னு ஒரு நிறுதியான ஒரு தீர்மானமான ஒரு முடிவு இருக்கும். அதை பற்றி எளிதில் சொல்லலாம். இது அப்படியா? அப்படி கிடையாது. உலக காற்று எங்கே நகரும் என்று இயற்கையை கணிப்பது சவால். அப்படி இருக்கக்கூடிய இயற்கையை இந்த பருவநிலை மாறுதல், இயற்கை பூமி வெப்பப்படுத்தியது, இயற்கையை பாழாக்கிய காலத்துல இந்த அளவுக்கு துல்லியமாக சொல்வதே மிக கடினம். என்னை பொறுத்த வரைக்கும் கடினமா இருக்கு, ரொம்ப சவால், உடல்நிலை பாதிக்கப்படும் இருக்கு. அதனால புரிஞ்சுக்கணும். அதனால வரக்கூடிய நாட்கள்ல உள்ள மழைப்பொழிவு மூன்று விதமான அதாவது வாய்ப்பாக நான் சொல்றேன். முதல் வாய்ப்பு நீங்கள் என்ன செய்யணும்னா, அதாவது இமயமலையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறை நோக்கி நிகழ்வு காற்று, கிழக்கு காற்று நுழையும் பொழுது, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிழக்கு காற்று ஈர்க்கும் பொழுது இமயமலை நோக்கி காற்று ஈர்க்கப்பட்டால் அது தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், டெல்டா மாவட்டங்கள், டெல்டாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அப்படியே நீலகிரி, ஈரோடு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இமயமலை நோக்கி ஈர்க்கப்பட்டால் அதுக்கான மாதிரியும் படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. ரைட். வாய்ப்பு ரெண்டு பக்கமும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நிகழ்வும் வலுவாகவும் வட இந்திய அதாவது இமயமலையில் இருக்கக்கூடிய நிகழ்வும் ஒரே சக்தியோடு இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே ரெண்டா வி ஷேப்பா பிரியும். வந்து தமிழ்நாட்டில் நுழையும் போது வடக்க பாதி தெற்க பாதி பிரியும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு எந்த வாய்ப்பாக இருந்தாலும் மழை உண்டு. வட தமிழ்நாட்டுக்கு உண்டா தென் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் உண்டாங்கிறதான் இப்ப பாக்குறோம். தென் தமிழ்நாடும் வட தமிழ்நாட்டுக்கும் சமமாகவே பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இரண்டாக எடுத்துக்கொண்டால் அப்போ வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்கள் அப்படின்னு பெய்யும் பொழுது மேற்கே கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்படிங்களா? பிரியும் பொழுது தெற்கையும் மேற்கையும் பிரியும் மேற்கே குறைவா இருக்கும். அப்படி இருந்தும் கூட மேற்கையும் மழை உண்டு. வாய்ப்பு மூணாக எடுத்துக்கொண்டால் டெல்டா நுழைந்து தென் மாவட்டங்கள் நோக்கி பிரியும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஏறி தென் மாவட்டங்களுக்கு போகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் கேரளா பக்கம், அதாவது கேரளா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது 23, 24, 25.
22ஆம் தேதியே 21ஆம் தேதியே உருவாகலாம். 21, 22, 23 கேரள கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அதோட சாதகமாக கிழக்கு காற்று ஏற்கனவே இழுத்தது போல மேற்கு நோக்கி இருக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால 22, 3, 24, 25 மழை. 22ஆம் தேதியிலிருந்து மேகம் சூழ தொடங்கிட்டோம். 22ஆம் தேதியிலிருந்து குளிர் இருந்தாலும் அந்த கிழக்கு காற்று வந்து பனிப்பொழிவு எல்லாம் குறைச்சிரும். பனிப்பொழிவு இருந்தாலும் அதாவது என்ன சொல்றேன்னா உறைபனி எல்லாம் இருக்காது. மழை வானிலை, மேகமூட்ட வானிலை, மேகம் சூழ்ந்து மழையே பனி மேலே பெய்தாலும் பிறகு வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும். புரியுங்களா? 22ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று தாங்க. கிழக்கு காற்று மாத இறுதி வரை கிழக்கு காற்று. 22, 23 மழை. 24, 25 தூறல் சாரல் இருக்கலாம், மேகமூட்டம் இருக்கும். 26, 27, சாரி 23, 24, 25 மழை. 25 முடிந்த பிறகு 26 மேகமூட்டம் தூறல் சாரல் இருக்கலாம். 27, 28 மேகமூட்டம். 29, 30, 31 மீண்டும் மழை. 28 மழை இருக்கலாம். இப்படிப்பட்ட வானிலை இருக்குது. ஆனால் இருந்தாலும் பெரிய அளவில் வெள்ள பாதிப்பெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மிக மழை பொழிவு கொடுக்கும். மழை வானிலை திரும்பும் என்பதுதான் இதோட தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி பிப்ரவரிலையும் மழை இருக்குது, பிப்ரவரிலையும் நிகழ்வு இருக்குது, சாரல் தூறலாம் இருக்குது. இலங்கைக்கு கண்டிப்பாக இலங்கைக்கு தெற்கே இருக்கு வந்து அமைந்து தெற்கு நோக்கி திருப்பும் பொழுது இலங்கைக்கு அதிக மழைப்பொழிவு உண்டு. வாய்ப்பு மூன்றாக அமைந்தால் இலங்கைக்கு அதிக மழைப்பொழிவு உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.